வாழ்க்கைங்கிறது ஒரு போட்டி, அப்படி தானே? வாழ்க்கைன்றது ஒரு போட்டி. அப்போ அப்படி இருக்கும்போது அந்த போட்டியில் ஒரு அரசியல் ஏற்படுது. நீ யார் ஜெயிக்கிறது, உன்னை ஜெயிக்க, அதுதான் இந்த சாதியெல்லாம் என்னென்னா ஒரு அரசியல். அது சாதி என்பது ஒரு அரசியல். எப்படின்னா மற்றவங்கள போட்டி போடாமல் ஒரு கூட்டத்தை வந்து ஜெயிக்க விடாமல் பண்ணுறது. நம்ம கூட்டம் தான் ஜெயிக்கணும், நம்ம ஜாதி தான் ஜெயிக்கணும், அந்த ஜாதி ஜெயிக்க விடாமல் பண்ணணும். இந்த மாதிரி பிறரை நீ ஜெயிக்கணும் சரி, பிறரை ஏன் ஜெயிக்க விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்? நீ வாழணுங்கிறதுக்காக பிறரை வாழ விடாமல் பண்ணுறது தப்பு இல்லையா? அப்போ அதுதான் இவங்க பண்ணுறாங்க. சாதிங்கிற பேரில் சாதி ஏன் உருவாச்சுது அப்படின்னா, அதாவது மக்கள் எப்படி முன்னேறுறாங்கன்னா, தான் மட்டும் முன்னேறணும், தனக்கு பிடிக்காதவர்கள் முன்னேறக்கூடாது அப்படின்ட்டு அந்த எண்ணத்தில் பிறந்தது தான் அந்த சாதி கூட. நம்முடைய சாதி முன்னேறணும், நம்முடைய சாதியினருக்கு நாம் வந்து உதவியாக இருக்கணும், அடுத்த சாதியினர் முன்னேறி விடாமல் தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை அடிப்படையாக கொண்டு தான் இந்த சாதியே வந்து சாதி ஏற்றத்தாழ்வுகள் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அவங்க சில உயர்ந்த சாதியினர் தங்களுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் உதவி பண்ணிப்பாங்க. அதுவே தனக்கு கீழே உள்ளவங்களுக்கு எந்த உதவியும் பண்ண மாட்டாங்க. அப்படி அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையே ஒரு போட்டி. போட்டி அப்படிங்கும்போது அந்த போட்டியில் ஜெயிப்பதற்கு யார் ஜெயிக்கணும், யார் ஜெயிக்கக்கூடாது, யாருக்கு உதவி பண்ணக்கூடாது, யாருக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. உயர்ந்த சாதியினராக கருதப்படுகிறவர்கள் உயர்ந்த சாதி தனக்கு இணையான சாதியாக இருப்பாங்களோ அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அதுவே தாழ்ந்த சாதியினர்னால் அவங்கள வந்து முன்னேற விடாமல் அவங்களுக்கு எந்த வாய்ப்புகளையும் கொடுக்காம மறைச்சி அவங்க மறுத்துக்கிட்டே வருவாங்க. அந்த வாய்ப்புகளை அவங்க பெறவே விடக்கூடாது, அதுக்குன்னு ஒரு அரசியலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது தானும் முன்னேறுவாங்க, தனக்கு கீழே உள்ளவங்க முன்னேற விடாத அளவுக்கு ஒரு செயல்களை செஞ்சுக்கிட்டே வருவாங்க. இந்த மாதிரி அப்போ இது ஒரு போட்டி. இந்த போட்டியில் இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ ஓடுகளாக இருக்குது, ஒருத்தர் 10 பேர் ஓடுறாங்க அப்படின்னா நீ ஓடி உன்னுடைய முன்னேற்றத்தை தான் நீ பார்க்கணுமா? நீ ஓடவும் செய்கிற, மற்றவங்கள ஓட விடாமலும் பண்ணுறன்னா அது அநீதி, அது நியாயமற்ற செயல் தானே. நீ ஓடுற, ஆனால் அதே நேரத்தில் மற்றவங்கள ஓட விடாமலும் பண்ணுற. நீ மட்டும் தான் ஓடணும்னு நினைக்கிற, அல்லது உனக்கு தெரிஞ்சவங்க ஓடணும்னு நினைக்கிற. உனக்கு அதாவது உனக்கு பிடிக்காதவங்க ஓடிடக்கூடாது, ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறக்காக எல்லாருக்கும் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணுறான், ஓடுகளத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிறவர்கள் அதில் வந்து பிடிக்காதவங்க ஓடும்போது அவங்கள காலை பிடிச்சி இழுத்து விட்டு அவங்கள உதச்சி தள்ளி வீழ்த்தி விட்டு அப்புறம் எல்லோரும் இப்படி எல்லோரும் வந்து மற்றவங்கெல்லாம் ஒன்றா ஓடுறானுங்க. அவங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு. சாதி என்பது இப்படித்தான். சாதி என்பது எப்படின்னா, ஒரு 10 பேர் ஓடுறாங்க ஓட்டப்பந்தயத்தில், அவன் திறமைக்கு ஓட வேண்டியதுன்னு பிடிச்சவங்கள எல்லாத்தையும் ஓடிட்டுருக்காங்க, பிடிக்காதவங்கள ஓட விடாமல் தடுக்கிறதுக்காக இப்போ ஒரு வேலையை பார்க்குறானுங்க. அது அந்த மனப்பான்மையிலேருந்து தான் சாதி என்பது உருவானது. அதனால் வந்து வாழ்க்கை என்பது ஒரு போட்டின்னா, ஒரு போட்டியை எப்படி போடணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விதிமுறை இருக்குது. இந்த வாழ்க்கை என்பது போட்டி என்றால் இந்த வாழ்க்கையில் நடக்கும் வாழ்வதற்காக நாம் போடுகிற போட்டியை எப்படி போடணும் அப்படின்னு தெரியாமல் நாம் வாழணும், நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நாம் உதவி பண்ணணும், அதே நேரத்தில் நமக்கு பிடிக்காதவங்கள வாழ விடாமல் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை அடிப்படையாக கொண்டு தான் இந்த சாதி என்பது உருவாகியிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சாதி என்பது நமக்கு இப்போ நம்ம ஜாதி வாழணும், அது மாதிரி நம்ம ஜாதிக்கு இணையாக வேறு ஏதாவது உயர்ந்த ஜாதி இருந்தால் அவங்களுக்கு உதவி பண்ணணும். அதுவே வந்து ரொம்ப தாழ்த்தப்பட்ட ஜாதியினர் யாராவது இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு எந்த விதத்துலையும் உதவி பண்ணக்கூடாது, வாய்ப்புகள் எதுவும் கொடுக்கக்கூடாது, அவங்கள முன்னேற விடாமல் ஜெயிக்க விடாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் பண்ணுறாங்க. அதுதான் சாதியாக இருக்கிறது. அது தப்பு. நீ ஒரு போட்டி கலந்துக்கிறன்னா நீ ஜெயிக்கிறக்காக போராடணுமே தவிர மற்றவங்க ஜெயிக்கக்கூடாதுன்னு நீ வந்து நினச்சி விளையாண்ட அப்படின்னா அந்த விளையாட்டு தவறான விளையாட்டு. அப்போ சாதி என்பது ஒரு தவறான ஒரு வாழ்க்கை, தவறான ஒரு விளையாட்டு போலத்தான் என்பது இதன் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முன்னேற்றங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை தான் முன்னேற்றம். இப்போ வாழ்க்கைங்கிறது ஒரு போட்டி அப்படின்னா இந்த வாழ்க்கை, இந்த போட்டி வந்து எதை நோக்கி போகுது? ஆடம்பரமாக வாழ்வதை நோக்கி போகுது. அப்போ ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னா உனக்கு யாராவது அடிமைகள் தேவை. உன் வீட்டு வேலைகளை செய்கிறதுக்கு உனக்கு அடிமைகள் தேவை. உன் வீட்டு துணியை துவைக்கிறதுக்கு ஒரு அடிமைகள் தேவை. அடிமைகள் தேவை. வீட்டு வேலை செய்கிறது, உணவு சமைக்கிறது. ஏன்னா ஆடம்பரமான வாழ்க்கைன்னா என்னது? வீட்டில் எந்த வேலையும் செய்யக்கூடாது, அதுதான் ஆடம்பரமான வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது அதுதான். அப்போது அதுக்கு நம்ம முன்னேறணும். முன்னேறினா நம்ம முன்னேறிட்டோம், நம்மக்கிட்ட பணம் வந்துருச்சு, அப்போ வீட்டு வேலையை யார் செய்வா? இப்போ நம்மகிட்ட நிறைய பணம் வந்துருச்சு, பெரிய வீடெல்லாம் கட்டியாச்சு, பெரிய வீடு கட்டியாச்சு, காரெல்லாம் கட்டியாச்சு, வீட்டில் நிறைய வீட்டு தோட்டம். அப்போ வீட்டில் உள்ள வேலைகளை யார் செய்வா அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. அப்போ அதையும் மனுஷங்க தான் செஞ்சாகணும். அப்போ அந்த வீட்டு வேலை செய்கிற மனுஷங்க யாராக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. அப்போ அதுக்கு ஒரு கூட்டம் தேவை. வீட்டு வேலை செய்வதற்கு நமக்கு ஒரு மனுஷ கூட்டம் தேவை. அந்த கூட்டம் தான் அப்போது அதைத்தான் வந்து தாழ்ந்த சாதியினராக அவர்களை பயன்படுத்தி கொள்கிறார்கள். நீயும் முன்னேறிட்டாக்கா எங்கள் வீட்டில் உள்ள வேலைகளை யார் செய்வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை வந்து எப்போவும் முன்னேற விடாமல் ஏன் பார்த்துக்கிறாங்க அப்படின்னா, அதாவது இவங்க முன்னேறுறாங்க, அப்புறம் இன்னொரு கூட்டத்தை முன்னேற விடாமல் பார்த்துக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா, இவங்க எது முன்னேற்றம் அப்படின்னா இங்கே ஆடம்பரமாக வாழ்வது தான் முன்னேற்றம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை நோக்கி போகிறாங்க. அப்போது வந்து ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையும் அவங்க அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கும்போது அவங்க வீட்டில் உள்ள வேலைகள்லாம் யார் செய்வா? இப்போ அவங்க தான் முன்னேறிட்டாங்களா, ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அடைஞ்சிட்டாங்க, நிறைய பணம் வந்துருச்சு, இப்போ நிறைய பணம் வந்துருச்சு அவங்ககிட்ட. அப்படி இருக்கும்போது அப்போ அவங்க இப்போ ரொம்ப சொகுசாக வாழணும் அப்படின்னா வீட்டில் உள்ள வேலைகளெல்லாம் செய்யக்கூடாது, யாரையாவது ஆட்கள் வச்சு செஞ்சுக்கலாம், அவங்ககிட்ட நிறைய பணம் இருக்குது. அப்போ அந்த வீட்டில் உள்ள வேலைகளை யார் செய்வா?
துணி துவைக்கிறது, சமையல் பண்ணுறது, இப்படி இந்த வேலைகளெல்லாம் யார் செய்வா அப்படின்னா அதுக்கு ஒரு சாதியினரை வந்து எப்போவுமே வந்து அவங்கள முன்னேற விடாமலே வச்சுருந்தா தான் அவங்கள வச்சு நம்ம இந்த நம்மளுடைய வீட்டு வேலைகளை செய்துக்கலாம், துணி துவைச்சிக்கலாம். வீட்டில் உள்ளவங்களோட துணியை துவைப்பதற்கு ஒரு சாதியினரை எப்போதுமே வச்சுருக்கணும். அப்போ தான் நம்ம முன்னேற முடியும். நம்ம எல்லாருமே முன்னேறிட்டா அப்போ துணி துவைக்கிறதுக்கு யார் வருவா அப்படின்னு சொல்லிட்டு அப்போது ஒரு கூட்டத்தை வந்து துணி துவைக்கிறதுக்கு அவங்க அந்த சாதியினராகவே இருக்கணும். இதெல்லாம் கடந்த கால நடைமுறை. கடந்த கால நடைமுறையில் அப்போது ஒரு கூட்டம் ஒன்று துணி துவைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், முடி வெட்டுறதுக்குன்னு ஒரு ஆள் வேணும். முடி வெட்டுற முன்னேறிய அதாவது முன்னேற்றம்னு ஆடம்பரமாக வாழ்கிறது தான் முன்னேற்றம் அப்படின்னா எல்லாருமே ஆடம்பரமாக வாழ்ட்டா ஆடம்பரமான வாழ்க்கையை அடைந்து விட்டால் அப்போ யார் முடி வெட்டுவா, யார் துணி துவைப்பா, யார் வீட்டு பாத்திரம்லாம் கழுவுவாங்க? இப்படி வீட்டை கூட்டி பெருக்கணும், அப்புறம் வந்து வீட்டு தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சணும், அது மாதிரி வண்டியெல்லாம் துடைக்கணும், கார் எல்லாம் துடைக்கணும். இப்படி இப்படி வந்து எடுபிடி வேலைகளை செய்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை வந்து எப்போவுமே வந்து முன்னேற விடாமலே வச்சுருக்கணும். அப்போ தான் அவங்க எடுபிடி வேலை செய்கிறதுக்கு நமக்கு ஆட்கள் கிடைப்பாங்க. எல்லோரும் முன்னேறிட்டாக்கா நமக்கு துணி துவைக்க நம்ம தான் கஷ்டப்பட்டு துணி துவைக்கணும் அப்படின்னு துணி துவைக்கிறதுக்காக ஒரு ஜாதியை வச்சுட்டாங்க. அந்த உங்களுடைய வேலை துணி துவைக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த முன்னேறிய ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிற அந்த முன்னேறிய அந்த மக்கள் இருக்காங்களோ அவங்க வந்து கடந்த காலங்களில் இந்த மாதிரி எடுபிடி வேலைகளை செய்கிறதுக்குன்னே வந்து ஒரு மக்களை வந்து அவங்க எப்போவுமே அந்த வேலை தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி, வேறு எந்த வேலைக்கும் போகக்கூடாது, முன்னேறவும் கூடாது, அதே வேலை தான் உங்கள் பிறப்பு, இதான் விதி, உங்கள் தலை விதி அப்படின்னு சொல்லி அவங்கள இருக்க வச்சாங்க. இப்படி தான் வந்து சாதி என்பது திட்டமிட்டு உருவாக்கப்படுகிறது, கட்டமைக்கப்படுகிறது, பாதுகாக்கப்பட்டு வந்தது. அதனால் செருப்பு தைக்கிறதுக்கு ஒரு ஆள், துணி துவைக்கிறதுக்கு ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கிறதுக்கு ஒரு ஆள், முடி வெட்டுறதுக்குன்னு ஒரு ஆள், இப்படி வந்து இந்த முன்னேறிய அந்த ஆடம்பர வாழ்க்கையில் முன்னேறிய அந்த மக்களுக்காகவே முன்னேறியவர்கள் இருக்காங்களா ஆடம்பரம், அவர்களுக்கு தேவையான சில்லற வேலைகளை செய்கிறதுக்குன்னு சில சாதி சில மக்களை வந்து முன்னேறாமலே வச்சுருந்தாங்க. முன்னேறி விடக்கூடாது என்கிற ஒரு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க முன்னேறுவாங்க, அதே நேரத்தில் இன்னொரு கூட்டத்தை முன்னேறி விடாமல் வாய்ப்புகளை மறுப்பது. அப்போ தானே இவங்களுடைய இந்த முன்னேறிய மக்கள் இருக்காங்களா, ஆடம்பர வாழ்க்கையை அடைந்த மக்கள், ஆடம்பர வாழ்க்கையை உருவாக்குகிற அளவுக்கு அவங்ககிட்ட நிறைய பணம் இருக்குல்ல, அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஆடம்பரமான வாழ்க்கை வாழும்போது அவங்களுடைய எடுபிடி வேலைகளை செய்கிறதுக்கு ஒரு மக்களை வந்து எப்போதும் அவங்க அதே நிலையில இருந்தால் தான் அவங்க எப்போவுமே நம்ம துணியை துவைப்பாங்க, முடி வெட்டுவாங்க, செருப்பு தைப்பாங்க, அவங்கள முன்னேற விடாமலே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து ஒரு சாதி என்பது ஒரு அரசியல். இது ஒரு போட்டியில், வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக நடக்கிற ஒரு போட்டியில் முன்னேற்றம் அடைந்த மக்கள் தங்களுடைய எடுபிடி வேலைகளுக்காக வேலைகளையும் சில்லறை வேலைகளையும் செய்து கொள்வதற்காக சில கூட்டத்தை சேர்ந்த மக்களை வந்து எப்போதும் அவங்கள வந்து அடித்தடிக்கு முன்னேற விடாமலே செய்துக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து சாதியோட உள்நோக்கம், சாதிகளின் உள்நோக்கமாக இருக்கிறது. இப்போ வந்து ஆடம்பரமாக வாழ்ந்துட்டா, இந்த கடந்த காலங்கள்லாம் ஆடம்பரமாக வாழ்ந்துட்டாக்கா அவங்க வீட்டிலேருந்து நிறைய கழிவு நீர் வெளியேறும். ஆடம்பரம் சொகுசாக வாழ்கிறவங்க வீட்டிலேருந்து நிறைய கழிவு நீர் வெளியேறும். அது வந்து சாக்கடை கால்வாயில் ஓடும். அந்த சாக்கடை கால்வாய் அடப்புகளெல்லாம் எடுக்கணும். அந்த வேலையை யார் செய்கிறது? அப்போது ஒரு சில மக்களை எப்போவுமே வந்து இப்போ முன்னேறிய மக்கள் யாரும் வந்து அந்த கால்வாயெல்லாம் வந்து க்ளீன் பண்ண மாட்டாங்க. சாக்கடை கால்வாயெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் முன்னேறிட்டாங்களே. அப்போது இந்த மாதிரி வேலைகளை செய்வதற்கு நமக்கு ஆள் தேவை. எல்லாருமே முன்னேறிட்டாங்கன்னா இந்த மாதிரி வேலையை யார் செய்கிறது? அப்போ சில மக்களை எப்போதுமே வந்து முன்னேற விடாமலே வச்சுருந்தா தான், முன்னேற விடாமலே அந்த அந்த வேலையை செய்கிறதுக்காகவே நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா தான் அந்த வேலையை செய்வதற்கு இவர்களுக்கு ஆள் கிடைக்கும். அப்போ தான் நம்ம ஆடம்பரமாக சொகுசாக வாழலாம். நம்ம துணியை துவைக்கிறதுக்குன்னு ஒரு சாதியை வச்சுக்கலாம். நம்முடைய முடியை வெட்டுறதுக்குன்னு ஒரு சாதி. அதுக்கப்புறம் வந்து எதாவது இறந்து போனாங்களா அந்த சடங்குகளை செய்கிறதுக்குன்னு ஒரு சாதியினரை வச்சுக்கலாம். நம்ம வீட்டு துணிகளை துவைக்கிறதுக்குன்னு ஒரு ஜாதி, செருப்பு தைக்கிறதுக்குன்னு ஒரு ஜாதி. அதுக்கு மாதிரி இந்த மாதிரி கழிவு நீர் கால்வாய்களையும் செப்டி டேங்கு இதெல்லாம் தூய்மை செய்வதற்குன்ட்டு ஒரு சாதியினர். இப்படி வந்து இப்படி சொகுசாக வாழ்கிறவங்க தங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சொகுசான வாழ்க்கைக்கு தேவையான இந்த கடைநிலை வேலை, கடைநிலை பணிகள் இருக்குல்ல, இந்த கழிவறை தூய்மை செய்கிறது அல்லது சாக்கடை கால்வாய் தூய்மை, முடி வெட்டுறது, அப்புறம் வந்து செருப்பு தைக்கிறது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி வேலை செய்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் நமக்கு தேவை. அவங்கள முன்னேற விடக்கூடாது. அதே நேரத்தில் அந்த தொழிலும் நமக்கு தேவையான தொழிலும் அவங்க செஞ்சுக்கிட்டும் இருக்கணும். நம்மளை சார்ந்தே அவர்களும் இருக்கணும். அதே நேரத்தில் அவங்க முன்னேற விடவும் கூடாது. நாம் முன்னேறினா அவங்கள முன்னேற விடாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் நம்முடைய வேலைகளை அவங்க செஞ்சு தருவாங்க. நம்முடைய துணியை அவங்க துவைப்பாங்க, நம்முடைய வீட்டை அவங்க தூய்மை செய்வாங்க, நம்முடைய முடியை அவங்க வெட்டுவாங்க, நமக்கு தேவையான பெல்ட்டு, இடுப்பில் மாட்டக்கூடிய பெல்ட்டு, செருப்பு எல்லாத்தையும் அவங்க தைச்சி கொடுப்பாங்க. அப்புறம் யாராவது இறந்து போனாங்கன்னா அந்த பிரேதத்தை எடுத்து அடக்கம் பண்ணி முடி வெட்டி முடி மொட்டை அடித்து விடணும். இப்படி இந்த மாதிரி வேலைகளை செய்கிறதுக்குன்னே ஒரு மக்களை எப்போதும் அவங்கள முன்னேற விடாமலே வச்சுருந்தாங்க. அவங்கள தான் நம்ம வந்து தாழ்த்தப்பட்டவர்களாக கருதுகிறோம்.
அதனால் அப்போது சாதிகளே இருக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆடம்பரமான வாழ்க்கையை வாழக்கூடாது. எல்லோரும் ஒரே மாதிரி சமத்துவமாக வாழ வேண்டும். ஏற்றத்தாழ்வுகளே இருக்கக்கூடாது. ஒரே மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்துட்டால் அப்போ அங்கே வந்து இருக்கிற எல்லா வேலைகளையும் எல்லாருமே பகிர்ந்துக்கணும், எல்லாருமே செய்யணும். அங்கே ஒரே மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழணும், சமத்துவம் நிறைந்த வாழ்க்கை வாழணும். அந்த வாழ்க்கையில் என்னென்ன வேலைகள் இருக்குதோ அதை அத்தனை பேரும் சுழற்சி முறையில் செய்ய வேண்டும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும்தான் அப்போது வாழ்ந்தால் மட்டும்தான் சமத்துவம் என்பது சாத்தியமாகும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எளிமையாக வாழணும். இப்போ ஒரு சமத்துவமாக வாழணும் அப்படின்னா ஒரு மக்கள் செய்கிற அத்தனை வேலைகளையும் அத்தனை பேரும் செய்யணும். சுழற்சி முறையில் என்ன செய்யணும்? இப்போது நீதிபதி பணி, இப்போ ஒரு காவலர் பணி, அப்புறம் வந்து நீதிபதி பணி, அப்புறம் வந்து ஆடைகள் தயாரிப்பது, இப்படி மருத்துவம் பார்ப்பது, அப்புறம் ஆட்சி செய்வது, நிர்வாகம், இப்படி பல பல அப்புறம் முடி வெட்டுறது, அல்லது வந்து ஆடை துவைக்கிற வேலை, இப்படி பல வேலைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாத்தையுமே எல்லாருமே செய்யணும் சுழற்சி முறையில். அப்போ நம்ம ஒரு அளவுக்குள்ளே வச்சுக்கணும். தொழில்னால் இதுதான் அளவுகோல், இதுக்கு மேலே யாரும் தொழில் கஷ்டமான தொழில் செய்யக்கூடாது. இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க இயந்திர அறிவியல் உலகில் எல்லாரும் எல்லா வேலையும் செய்ய முடியாது. ஏன்னா சில வேலைகள் கடினமானது, அதனால் எல்லாராலையும் எல்லா வேலையும் செய்ய முடியாது. அப்போ எல்லாரும் எல்லா வேலையும் செய்யணும், அதுதான் விதிமுறை. நீ இது உன் தொழிலுக்காகலாம் மனித வாழ்க்கை முறையை மாற்றிக்க முடியாது. எல்லாரும் செய்ய முடியாத வேலையை நீ ஏன் செய்கிற? இப்போது ஆடு மாடு இருக்குது, ஒரு மாடு செய்கிறத எல்லா மாடுமே செய்யும். ஒரு ஆடு மாடு ஒரு மாடு வந்து செய்கிறது பல மாடுகளால் செஞ்சுக்காது அப்படின்னு சொல்ல முடியுமா? சரி, அது மாதிரி ஏற்றத்தாழ்வுகளே, திறமையில் ஏற்றத்தாழ்வுகளே இருக்கக்கூடாது. அதுதான் சமத்துவம். அப்போது இப்போ நாம் ஒரு வாழ்க்கை வாழ்கிறோன்னா நமக்கு சில நிறைய தொழில்கள் தேவைப்படுது, துணி துவைக்க வேண்டியிருக்கு, இது மாதிரி நிறைய வேலைகள், அது எல்லாருமே செய்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கடினமான தொழில்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லாரும் எல்லா வேலையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக. அப்போ செய்ய முடியாதுல்ல, அப்போ செய்ய முடியாத வேலையை எதுக்கு வைக்கிற? அதுதான் சமத்துவத்துக்கு எதிரானது. நாம் மனித சமத்துவத்திற்கு எதிரான எதுனா, எல்லாராலையும் செய்ய முடியாத வேலைகள் இங்கே இருக்குதுன்னா அந்த வேலையை நீ எதுக்காக வச்ச? அதுதான் மனித சமத்துவத்துக்கு எதிரானது. அதனால் மனித சமத்துவம் தான் நமக்கு முக்கியமே தவிர எல்லாராலையும் செய்ய முடியாத வேலைகள்லாம் இருக்குல்ல, அது நமக்கு முக்கியம் கிடையாது. அப்போ அந்த அளவுக்கு மனித வாழ்க்கை எளிமையாக இருந்தால் மட்டும்தான் மனிதர்கள் சமத்துவமாக இருக்க முடியும். எல்லாரும் எல்லா வேலையும் செய்ய முடியும். இது உயர்ந்த வேலை, இது தாழ்ந்த வேலை, வேலையில் இருக்குது. உண்மையிலே வேலைங்கிறதுல இது உயர்ந்த வேலை தாழ்ந்த வேலைன்னு இருக்குது தான்.
வேலை எல்லாமே ஒன்று தான் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா வேலையும் ஒன்று தான்லாம் கிடையாது. வேலையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது தான், இல்லைன்னு கிடையாது. அதே நேரத்தில் எல்லா வேலையும் எல்லாருமே செஞ்சிட்டாக்கா எல்லாருமே சமமாயிடுவார்கள். இப்போ உயர்ந்த வேலை, இப்போ ஒரு மருத்துவம் பார்க்குறது கண்டிப்பாக உயர்ந்த வேலை தான். அது மாதிரி உயர்ந்த வேலை தான். அது மாதிரி வந்து ஒரு சாக்கடை கால்வாய் க்ளீன் பண்ணுறது வந்து ஒரு முகம் சுளிக்கிற வேலை தான். செருப்பு தைக்கிறது வந்து அது அந்த அளவுக்கு கௌரவமான வேலை இல்லை தான். ஒரு ஆசிரியர் பணி கண்டிப்பாக நல்ல வேலை தான். அதை விட ஒரு செருப்பு தைக்கிறத விட ஒரு கால்வாயை சுத்தம் பண்ணுறத விட ஒரு சிறந்த வேலை தான் ஆசிரியர் பணி. அது மாதிரி ஆடை தயாரிப்பது அதை விட ஆசிரியர் பணியை விட ஒரு மருத்துவ பணியை விட கொஞ்சம் கீழே. ஒரு வேலையை பார்த்தாலே நம்மளால் சொல்ல முடியும், மதிப்பிட முடியும். வேலையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்க தான் செய்யுது. அதே நேரத்தில் எதில் அதை எல்லாரும் செஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சுழற்சி முறையில் அனைத்து வேலைகளையும் அனைவருமே செஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அனைத்து வேலைகளும் அனைவருக்குமே தெரியும், அனைவருக்குமே அதை செய்ய தெரியும் அப்படிங்கிற ஒரு நடைமுறையை கொண்டு வந்துட்டோன்னா அங்கே சமத்துவம் என்பது சாத்தியமாகிவிடும். அப்படித்தான் சமத்துவத்தை உருவாக்க முடியும். வேலை அப்போ நீ இந்த வேலையை மட்டும்தான் செய்யணும். இப்போ மருத்துவம் இருக்குன்னா நீ வாழ்நாள் முழுவதும் மருத்துவராக தான் இருக்கணும் அப்படிங்கும்போது அவர் உயர்ந்த இடத்துலையே இருப்பார் வாழ்நாள் முழுவதும். அது மாதிரி துணி துவைக்கிறவர்கிட்ட போயிட்டு நீ வாழ்நாள் முழுவதும் துணியை தான் துவைக்கணும் அப்படின்னா அந்த வேலை ஒப்பிடப்படும், மருத்துவ பணியோடு ஒப்பிடப்பட்டு அது கொஞ்சம் கீழே தான். அப்போ வாழ்நாள் முழுவதும் நீ அதில் தான் இருப்ப. அது மாதிரி செருப்பு தைக்கிறவர் நீ வாழ்நாள் முழுவதும் செருப்பு தான் தைக்கணும் அப்படின்னா அவர் வாழ்நாள் முழுவதும் அவர் கொஞ்சம் கீழே தான் இருப்பார். மருத்துவரோட ஒப்பிடும்போது அவங்க மருத்துவர், நாம் செருப்பு தைக்கிறோம், வாழ்நாள் முழுவதும் நாம் செருப்பு தைக்கணும், அவங்க மருத்துவர், அந்த மருத்துவர் அப்படிங்கிற மாதிரி ஒப்பிட்டு பார்த்து தன்னை கண்டிப்பாக. அப்போது சமத்துவங்கிறது வந்து எப்போ வந்து சாத்தியம் இல்லைன்னா நீ வாழ்நாள் முழுதும் நான் ஒரே வேலையை தான் செய்யணும் அப்படிங்கும்போது அது சாத்தியம் கிடையாது. அப்போது எப்போ சாத்தியம் அப்படின்னா வேலையில் ஏற்றத்தாழ்வு தவிர்க்கவே முடியாது இந்த இயந்திர அறிவியல். அப்போ அதே நேரத்தில் வந்து எல்லாரையும் வந்து சுழற்சி முறையில் நீ எல்லா வேலையும் பார்க்கணும்பா. ஒரு வருஷம் நீ எந்த வேலை பார்க்கணும், அதாவது ஒரு மனித வாழ்க்கையில் மொத்தமே ஒரு 30 தொழில் தான் இருக்கணும். இப்போ தான் நிறைய ஆயிரக்கணக்கான தொழிலெலாம் வந்துருச்சு. இப்போ தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்கள், ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்கள், 500 வருஷத்துக்கு பின்னாடி போய் பாருங்கள். அப்போல்லாம் அந்த உலகத்தில் வெறும் 30 தொழில் தான் இருந்திருக்கும். அதிகபட்சமாக போனால் வெறும் 30 தொழில் தான் இருந்திருக்கும். இப்போ தான் ஏராளமான தொழிலெலாம் வந்துருச்சு. அப்போது ஒரு 500 வருஷம் 1000 வருஷத்துக்கு பின்னாடி போய் பாருங்கள், அப்போ வந்து வெறும் 30 தொழில் தான் இருந்திருக்கும். மண்பானை செய்கிறது, துணி துவைக்கிறது, துணி நெய்கிறது, அப்புறம் வந்து கதவு ஜன்னல் செய்கிறது, வீடு கட்டுறது, இப்படி ஒரு 30 40 தொழிலோ தான் இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த தொழில் அனைத்துமே நீ ஒரு வருஷம் நீ துணி துவைக்கணும், இன்னொரு வருஷம் நீ செருப்பு தைக்கணும், இன்னொரு வருஷம் நீ மருத்துவம் கற்றுக்கொள்ள வேண்டும், இன்னொரு வருஷம் இப்படி வருஷத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி எல்லாருமே எப்போதுமே ஒரே தொழிலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ வருஷத்துக்கு வருஷம் வந்து புது தொழில் செஞ்சுக்கிட்டே இரு. அப்போ நீ வருஷத்தில் ஒரு 30 வருஷத்தில் நீ 30 தொழில் தெரிஞ்சிருந்திருப்ப.
அப்போ அதில் வந்து சமத்துவம். அப்போ யாரும் இங்கே வந்து ஏற்றத்தாழ்வு எதுவும் கிடையாது. எல்லாருமே எல்லா தொழிலுமே தெரியும். அப்போ அந்த மாதிரி ஒரு சமத்துவம் என்பது அப்போ தான் சாத்தியமாகும். அப்போது பல தொழில்கள் செய்கிற அந்த சமூக அமைப்பில் எப்படி வந்து சமத்துவம் சாத்தியமாகும் என்றால், ஏன்னா தொழிலில் உயர்ந்த தொழில் தாழ்ந்த தொழிலெலாம் இருக்குது தான். ஏன்னா எல்லா தொழிலும் நமக்கு தேவை. அப்படி இருக்கும்போது அப்போது எல்லா தொழிலும் அதில் நீங்கள் எப்படி சமத்துவத்தை நிலைநாட்டுவீங்க அப்படின்னா, ஒரு தொழில் உயர்ந்த தொழிலை செஞ்சால் அவர் உயர்ந்தவர், அதுவே கொஞ்சம் தாழ்ந்த தொழிலை செஞ்சால் அவர் தாழ்ந்தவர். அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வருஷம் நீ அந்த உயர்ந்த தொழிலை செய், அடுத்த வருஷம் அதை விட தாழ்ந்த தொழிலை செய், இன்னொரு வருஷம் எல்லாத்தையும் விட உயர்ந்த தொழில் எதாக இருந்தால் அதை போய் செய்ய. இப்படி ஒவ்வொருத்தரும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரே தொழிலை வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடாது. அதன் மூலம் அப்போது எல்லாருமே ஒரு 30 வருஷம் கழிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 30 வருஷத்தில், அதாவது எப்போ ஒரு 18 வயசில் அவர் தொழில் செய்ய ஆரம்பிக்கிறார், 20 வயசில் தொழில் செய்ய ஆரம்பிக்கிறாருன்னா, ஒரு 50 வருஷத்தில் மொத்தம் 30 வருஷம், 20 வயசுலேருந்து மொத்தம் 50 வயசில் மொத்தம் 30 வருஷம் ஆகிப்போச்சா, அந்த 30 வருஷத்தில் அவர் மொத்தம் 30 தொழிலை செய்து முடித்திருப்பார். அதாவது தாழ்ந்த தொழிலையும் செஞ்சிருப்பார், உயர்ந்த தொழிலையும் செஞ்சிருப்பார், மீடியமான தொழிலையும் செஞ்சிருப்பார். எல்லா ஏற்றத்தாழ்வுகளையும் அவர் கடந்து வருகிறார். ஒரு தொழில் அதோட தன்மை எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால் இதில் மனுஷங்களை நம்ம வந்து யாரும் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர்னு நம்ம சொல்லவே முடியாது. நிரந்தரமாக ஒரு தொழிலை வாழ்நாள் முழுதும் செய்யணும் அப்படிங்கும்போது தான் அவரை உயர்ந்தவர் தாழ்ந்தவர்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து எல்லா தொழிலையும் சுழற்சி முறையில் பண்ணணும். அப்போ எல்லா தொழிலையும் எல்லாருமே சுழற்சி முறையில், ஆண்கள் பெண்கள் என அனைவருமே சுழற்சி முறையில் செய்ய வேண்டும். அப்படி செய்ய முடியாது, சில வேலைகளை பெண்களால் செய்ய முடியாதுன்னா அந்த வேலையே இருக்கக்கூடாது. ஏன்னா அது சமத்துவத்துக்கு எதிரானது. சில வேலைகளை பெண்களால் செய்ய முடியாது, சில வேலைகளை வயசானவங்களால் செய்ய முடியாது அப்படின்னா அந்த மாதிரி வேலையே இங்கே இருக்கக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை இன்னும் எளிதாக மாற்ற வேண்டும். இப்போ இன்றைக்கி கார் பஸ் இருக்குது, கார் பஸ்ஸெல்லாம் இன்றைக்கி இருக்குது. அதுவே பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், 50 வருஷத்துக்கு முன்னாடி கார் பஸ்ஸே கிடையாது. அன்றைக்கும் மக்கள் வாழ்ந்தாங்கல்ல. அப்போ இதெல்லாம் இல்லைன்னா, அந்த தேவைகள் இல்லைன்னா நம்மளால வாழவே முடியாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல. அது மாதிரி நம்மளால் எல்லாராலையும் செய்ய முடியாத ஒரு தொழிலை நீ ஏன் வச்சுக்கிற? இது ஒரு சிலரால் மட்டும்தான் செய்ய முடியும்னா அப்படி ஒரு தொழிலை நீ வச்சிக்க கூடாது. ஏன் அதெல்லாம் இல்லைன்னா நம்மளால் வாழ முடியாதா? எல்லாராலையும் செய்ய முடிகிற ஒரு தொழிலை தான் நீ மனுஷங்க செய்யணும் அப்படின்னு சட்டம் போட்டிருந்துருக்கணும். நாம் எப்படி வாழ்ந்திருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்காது, ஏற்றத்தாழ்வுகள் வந்திருக்காது என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நம்ம தவறான வழியில் வந்துட்டோம். தவறான வழியில் வந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனைகள். எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும், பிரச்சனைகளே எழாமல் இருக்க வேண்டுமென்றால் நாம் எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும் என்றால், நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க, அதான் விதிமுறை.
அதாவது எல்லாருமே ஒரு மனித வாழ்க்கையில் உள்ள தொழில்கள் அனைத்துமே எல்லாருமே செய்யணும். செய்ய முடியாத தொழில்கள் இருக்குது, இதை பெண்களால் செய்ய முடியாதுன்னா அந்த வேலையவே இருக்கக்கூடாது, அந்த வேலையே இருக்கக்கூடாது. இது பெண்களால் செய்ய முடியாது, இது வயசானவங்களால் செய்ய முடியாது அப்படின்னா அப்படி ஒரு வேலையே மனுஷங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிடணும். செய்து பார்க்கணும். இதை பெண்களால் செய்ய முடியலைங்க அப்படின்னா அந்த வேலையே நமக்கு தேவையில்லை. எல்லாராலையும் செய்ய முடியணும். அப்போ எல்லாராலையும் செய்ய முடியணும் அப்படின்னா அது சாதாரண வேலைகளாக தான் இருக்கும். அதுதான் நமக்கு தேவை. ஏன்னா சாதாரண வேலைகளை செஞ்சால் மட்டும்தான் நம்மக்கிட்ட சமத்துவம் வரும் என்றால் சமத்துவம் தான் நமக்கு முக்கியம் என்று கருதி அந்த சாதாரண வேலைகளே எங்களுக்கு போதும் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஏன்னா எப்போ வந்து ஏற்றத்தாழ்வுகள் வருதுன்னா செய்ய முடியாத வேலைகள்லாம் மனுஷங்க, அதாவது இவரால் செய்ய முடியாது அவரால் செய்ய முடியாது அப்படிங்கிற வேலைகளெல்லாம் மனுஷங்க செய்ய அனுமதிக்கும் போது தான் அப்படிப்பட்ட வேலைகளை செய்கிறவர்கள் உயர்ந்தவர்களாகி விடுகிறார்கள். இப்போ வந்து இப்போ ஒரு விஞ்ஞானி இருக்கார், மருத்துவர் இருக்கார். இப்போ மருத்துவர் இல்லாமல் மருத்துவரால் எல்லாராலையும் மருத்துவர் ஆக முடியாதுன்னா எதனால் ஆக முடியாதுன்ற மருத்துவத்தில் பயங்கரமான சிகிச்சையெல்லாம் வந்துருச்சு. முன்ன மாதிரி கிடையாது, நாட்டு வைத்தியர் மாதிரி கிடையாது. இப்போ முன்ன மாதிரி இப்போ நிறைய சிகிச்சையெல்லாம் வந்து போச்சு. அதனால் இப்போல்லாம் எல்லாராலையும் மருத்துவராக முடியாது, அதுக்கு ரொம்ப திறமை வேணும் அப்படின்னா அப்போ அதுக்கு என்ன காரணம்? அந்த மாதிரி நம்ம வர விட்டுருக்கக்கூடாது. எல்லாராலும் செய்ய முடியாதுன்னா அந்த அந்த மருத்துவமே நமக்கு தேவையில்லைன்னு நம்ம சொல்லியிருக்கணும். ஒரு தொழிலை கண்டுபிடிக்கும் போதே இது வந்து எல்லாராலையும் செய்ய முடியுமா, அப்படி செய்ய முடியாதுன்னா அதை தூக்கி தூர வச்சிடணும். இப்போ ஆடு மாடுகள் இருக்குது, அது புல் மேயுது, அவைகள் செய்கிற ஒரு மாடு செய்கிறத எல்லா மாடுமே செய்யும். இந்த மாட்டோட திறமை எந்த மாட்டுக்குமே கிடையாது, இந்த மாடு செய்கிற வேலையை எந்த மாடுமே செய்யாது அப்படின்னு இருக்கா? இல்லை, அப்படி இல்லை. அப்போது ஒரு மாடு செய்கிறத எல்லா மாடுமே செய்யும். அது மாதிரி ஒரு ஆடு செய்கிறது எல்லா ஆடுமே செய்யும். இந்த திறமை இந்த ரெண்டு ஆடுக்கு தான் உண்டு, இந்த திறமை இந்த மூணு ஆடுக்கு தான் உண்டு, இந்த திறமை மற்ற ஆடுகளுக்கும் கிடையாது, மாடுகளுக்கெல்லாம் கிடையாதுன்னு சொல்ல முடியுமா? ஒரு திறமைங்கிறது பொதுவாக இருக்கணும். எல்லாராலையும் செய்ய முடிந்தது தான் சமத்துவத்துக்கு, அந்த திறமை தான் சமத்துவத்துக்கு உதவும். இப்போ எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் செய்கிறது யாருமே செஞ்சுக்கிடக்கூடாது, அது என்னால் மட்டும்தான் முடியணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த நினப்பு தான் வந்து நமக்குள்ளே ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தி விட்டது. அதனால் ஒரு வேலையை கண்டுபிடிச்சும் போது இப்போ வந்து புது புது வேலைகளை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வேலையை கண்டுபிடிக்கும் போது இதை எல்லாராலையும் செய்ய முடியுமா அப்படின்னு பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மனித வாழ்க்கைக்குள் நுழைய அனுமதி கொடுக்க வேண்டும். அப்போ தான் வந்து இந்த வேலை உயர்ந்த வேலை, இதை செய்ய முடியாத வேலையெல்லாம் செய்கிறவன் உயர்ந்தவராகவும், இந்த வேலையை இவரால் செய்யவே முடியாது அப்படிங்கும்போது அவர் தாழ்ந்தவராகவும் ஆகிவிடுகிறார்கள். அந்த நிலை தவிர்க்கப்படும். எல்லா வேலையும் எல்லாரும் செய்ய முடியும்னா அப்போ எல்லாரும் உயர்ந்தவர் தானே.
எல்லா வேலையும் எல்லாரும் செய்ய முடியும் அப்படிங்கும்போது எல்லாருமே உயர்ந்தவர், எல்லாருமே தாழ்ந்தவர் அப்படிங்கிற நிலைமை அப்போ தான் வரும். சமத்துவம் என்பது அப்போ தான் சாத்தியப்படும், அப்படித்தான் சாத்தியப்படும். அதான் நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டோன்னா அங்கே விவசாயம்தான். 8 வயசுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்கும் 2 ஏக்கர் நிலம் கொடுத்துடணும். எல்லாருமே ஒரே தொழில் தான் செய்கிறாங்க. இங்கே மாதிரி அந்த தொழில் இந்த தொழில், செருப்பு தைக்கிறது அல்லது டாக்டரு, மருத்துவர், இன்ஜினியர் அதெல்லாம் கிடையாது. அங்கே ஒரே தொழில் என்னதுன்னா விவசாயம் மட்டும்தான். 2 ஏக்கர் நிலம் கொடுத்துருவாங்க. அளவும் அந்த நில அளவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுதான் வந்து தொழில். அதுதான் சமத்துவம் என்பது. இப்போ மற்றபடி உனக்கு தேவையான ட்ரெஸ்ஸை நீயே தயாரிச்சிக்கோ, உனக்கு தேவையான உணவு, உனக்கு தேவையான வீட்டை நீயே கட்டிக்கோ, குடிசையை நீனே கட்டிக்கோ, உனக்கு தேவையான ஆடையை நீனே நெய்து கொள், இப்படி எல்லாமே வந்து மற்ற தேவைகள் அனைத்துமே தற்சார்பு வாழ்க்கை முறை. அவங்கவுங்க தேவையை அவங்களே பூர்த்தி பண்ணிக்கணும். உணவை மட்டும் உணவையும் அவங்களே உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே அளவு விளை நிலம். இப்படி இதுதான் அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வருதில்ல, அந்த உலகத்தோட விதிமுறையாக இருக்கிறது.